Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல் Niviya Food Maker பார்த்துட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சரியான டைங்களில் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அது என்னங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். சூப்பரான டிப்ஸும் காத்துட்ருக்கு. இப்போ வாங்க போய் பார்க்கலாம். அடுப்பில் இட்லி பாத்திரம் வச்சுட்டு 2 கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். அதை இட்லி தட்டு வச்சு தட்டு ஃபுல்லாக கொள்கிற அளவுக்கு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்குலேருந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு வர்ற அளவுக்கு நான் வந்து பூண்டு எடுத்து நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இட்லி தட்டு சின்னதாக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பூண்டு வந்து நீங்கள் ஃபுல் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு பூண்டு வந்து நான் ஃபுல் பண்ணி வச்சுட்டேன். அது வந்து ரொம்ப நேரம் வேக வைக்காமல் ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு உரிச்சிங்க அப்படின்னா, தோல் எடுத்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக தோல் எடுக்க முடியும். பூண்டு வந்து தோலோடு இப்படி வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்கும்போது ரொம்ப வெந்து வேகாது. அதே மாதிரி தோல் வந்து இப்படி லைட்டாக கத்தி வச்சு எடுத்தாலே ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். இது ஒரு சூப்பரான டிப்ஸு. இது வரைக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணதில்லைன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களுக்கு பூண்டு உரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பூண்டு இப்போ ரொம்ப ரொம்ப விலை வந்து குறைஞ்சிருச்சு. 300 ரூபாய்க்கு மேலே இருந்தது இப்போ ஒரு கிலோவே 100 ரூபா தான் வந்துருச்சு. நிச்சயமாக அந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. பூண்டு எப்போல்லாம் விலை குறைவாக கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த டிஷ்ஷை செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் இது ஸ்டோர் பண்ணலாம், கெட்டு போயிடாது. இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காயை விட கொஞ்சம் பெரிய சைஸுக்கு புளி எடுத்து அதை சுடுதண்ணி போட்டு நல்லா வந்து ஊற வச்சுருக்கேன். எதுக்காக சுடுதண்ணினா இந்த மாதிரி ஒரு கிரேவி மாதிரி புளி வந்து கரைச்சல் நமக்கு கிடைக்கணும். இப்போ தண்ணியாக புளி கரைச்சிட்டிங்கன்னா அது நல்லாவே இருக்காது. இந்த மாதிரி கரைச்சி எடுத்ததை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது வந்து சேர்த்ததுக்கப்புறமா நம்ம பூண்டு உரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் பாதி அளவுக்கு பூண்டு மட்டும் இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதாவது புளி கூடவே சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். புளியோட டேஸ்ட்டு நான் எடுத்திருந்த அளவுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். இப்போ தான் நம்ம இந்த டிஷ் வந்து செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா 50 mlலேருந்து ஒரு 100 ml வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்திருந்த பூண்டோட அளவை பொறுத்து நான் இன்றைக்கி ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாள் வச்சுக்கலாம், கெட்டு போயிடாது. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா அந்த மாதிரி படபடபடன்னு பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா தான் செய்யணும். அதுக்கு நல்லெண்ணெய் நல்லா சூடு வரணும். அந்த நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் இதோட ஒரிஜினல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். நான் என்ன நிறைய சேர்த்துருக்கேன்னு உங்களுக்கு ஃபீல் ஆகலாம். அதுக்குமே காரணம் நான் சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம அப்போ தான் கொஞ்சம் கூட நாள் வச்சு நம்ம வந்து சாப்பிட முடியும். பச்சை கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு இப்போ இன்னும் ஒரு பாதி அளவு பூண்டு பற்கள் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டோட கலர் வந்து மாறணும், நல்லா செவந்து வரணும். பூண்டு இந்த எண்ணெயிலே ஃப்ரை ஆகணும், அதாவது வேகணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கலந்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்படி வெள்ளை வெள்ளைன்னு இருக்கையில் நீங்கள் அடுத்த பொருளை சேர்த்துட்டிங்கன்னா பூண்டு வந்து பச்சை வாசம் போகாது. அப்போ வந்து இந்த டிஷ்ஷோட டேஸ்ட் வந்து டோட்டலி அப்படியே மாறிடும். அதனால் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பூண்டு அப்படியே பொரியும் பாருங்கள், எண்ணெயிலே வெந்து கலர் மாறி இருக்குல்ல, இந்த அளவுக்கு பொறுமையாக நீங்கள் வந்து கலந்து விடணும். இப்போ இந்த அளவுக்கு பூண்டு வந்து கலர் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.25 கிளாஸ் அளவுக்கு, சின்ன கிளாஸில் 1.25 கிளாஸ் அளவுக்கு மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதை கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா, ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு தொக்கு பக்குவத்துக்கு நமக்கு நல்லா வேகணும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ஒரு பூண்டு தொக்கு தான். அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும், அது சுண்டி வரணும். அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும், அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் அது ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். கலந்து விட்டதுக்கப்புறமா அடுத்த பொருள் சேர்க்குறதுக்கு முன்னாடி இது வந்து நல்லா கொதிச்சு வரணும், கொதிச்சிடணும். கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்த பொருள் சேர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து புளியும் சரி பூண்டும் சரி பச்சையாக அரைச்சிட்டு தான் அதில் நம்ம சேர்த்தோம். ஆல்ரெடி பூண்டு நல்லா வதக்கிட்டோம். ஆனால் அரைச்சது வந்து பச்சையாக தான் அரைச்சிருந்தோம். அப்போ அந்த புளியோட பச்சை வாசமும் சரி பூண்டோட பச்சை வாசமும் சரி ரெண்டுமே போகிறதுக்கு நல்லா கொதிக்கணும். அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா தான் நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பச்சை வாசமெல்லாம் நல்லா போயிடுச்சு. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா தான் நான் அடுத்த பொருள் சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன அளவுகளையும் சரி, நான் சொன்ன மெத்தடையும் சரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான பூண்டு தொக்கு நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த உப்பு இந்த மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதுவும் சேர்த்து நல்லா கொதிச்சு வரட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா எப்பப்போ இந்த பூண்டு வெங்காயம்லாம் விலை குறைவாக இருக்கோ அப்போல்லாம் அதோட அதில் என்னென்ன டிஷ் பண்ணலாமோ அதெல்லாம் நிறைய செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிட முடியும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், வெறும் மிளகாய் மட்டும் உள்ள தூள் தான் நான் சேர்த்துருக்கேன். இதில் மல்லிப்பொடிலாம் எதுவுமே கலக்கலை. இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பூண்டு வந்து ஒரு ஒரு நேரங்களில் ஒரு கிலோ 300 400 கூட விற்கும். அப்போல்லாம் நம்ம ஆசைப்பட்ட அளவுக்கு ஒரு பூண்டு ஊறுகாயோ பூண்டு தொக்கோ இல்லைன்னா பூண்டு பொடியோ இதெல்லாம் நம்ம வந்து பூண்டு குழம்பு கூட நம்ம அதிகமாக செய்ய மாட்டோம். ஏன்னா அவ்வளோ விலைவாசி இருக்கும். ஒரு வீடுகளில் 4-5 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா பூண்டு குழம்புலாம் செய்யணும் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் அரை கிலோக்கு மேலவே போடணும். அப்போ அவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஆனால் எப்போல்லாம் விலை குறைவாக இருக்கோ அப்போ சேர்த்துக்கலாம். 2 சின்ன துண்டளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துட்டு அதையும் சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுட்டேன். பாருங்கள், உங்களுக்கே நல்லா தெரியும்.
நல்லா வந்து அந்த நல்லெண்ணெய் வந்து நல்லா கம்ப்ளீட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா வெளியில் இப்படி கம்ப்ளீட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும்னா ஒரு 6 to 10 நிமிஷம் சிம் பண்ணி வச்சாதான் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். அப்போ தான் நமக்கு தொக்கோட அந்த கரெக்டான பக்குவமும் வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் நம்ம அதை எடுத்து ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ண முடியும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு நம்ம அரைச்சிட்டும் சேர்த்தோம், அப்படியே நல்லா வதக்கிட்டும் சேர்த்துருக்கோம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம் கூட மட்டும் கிடையாது, இட்லி தோசை கூடவும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம வந்து வெல்லமும் கொஞ்சம் சேர்த்ததுனால இது கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் காரம், கொஞ்சம் இனிப்பு எல்லாம் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்குவம் இருக்கும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது கரெக்டான பக்குவம். ஏன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணுவீங்க. அந்த ஆற வச்சதுக்கப்புறமா எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு நான் காட்டுறேன். கொஞ்சம் வாசனைக்காக பச்சை கருவேப்பிலை மேலே போட்டுட்டு நல்லா அது சூட்லேயே வெந்துடும். இப்போ நான் ஆறுனதுக்கப்புறமா சாதம் கூட, அதாவது சோறு தட்டில் வச்சு அதில் போட்டு நான் காட்டுறேன். இப்போ தட்டில் வந்து சோறு போட்டு வச்சுட்டேன். இதில் வந்து நம்ம வந்து தொக்கு எடுத்து ஒரே ஒரு கரண்டி மட்டும் போட்டிருக்கேன். இப்போ எடுத்து அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோன்னா அமிர்தம் மாதிரி இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். விளைவு குறைவாக இருக்கும்போது தான் இந்த டிஷ்ஷு பண்ணலாம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நிச்சயமாக செஞ்சு பாருங்கள். டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ரெசிபி மீட் பண்ணுறேன். Okay, bye.